தென்கிழக்காசியாவில் நீரிழிவு நோய் அதிகமாக உள்ள நாடுகளின் பட்டியலில் Malaysia தொடர்ந்து இடம்பெற்றுள்ளது. 6 மலேசியர்களில் ஒருவருக்கு நீரிழிவு நோய் உள்ளதாக சுகாதார அமைச்சர் டாக்டர் ஜுல்கிஃப்லி அமாட் தெரிவித்திருக்கின்றார். நெங்கிரி சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் இன்று காலை நடந்தது. இந்த தேர்தலில் தேசிய முன்னணிக்கும் தேசிய கூட்டணிக்கும் நேரடி போட்டி நிலவுகின்றது. தேசிய முன்னணி சார்பில் கிளாந்தான் அம்னோ இளைஞர் பகுதி தலைவர் முகமது அஸ்மாவி ஃபிக்ரி அப்துல் கனியும், தேசிய கூட்டணி சார்பில் முன்னாள் பாஸ் இளைஞரணி துணைத் தலைவர் முகமது ரிஸ்வாடி இஸ்மாயிலும் போட்டியிடுகின்றனர். மலேசிய தினம், நபிகள் நாயகத்தின் பிறந்த நாள் ஆகியவற்றை முன்னிட்டு செப்டம்பர் 16ஆம் தேதி பொது விடுமுறை தினமாக இருந்தாலும் மறுநாள் செப்டம்பர் 17ஆம் தேதி வேலை நாளில் தானாக மாற்று விடுமுறை வழங்கப்படாது என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. Malaysia Airlines, Air Asia, Scoot, Singapore Airlines விமானங்கள் இன்று முதல் ஈரானிய ஆகாய வெளியை தவிர்த்து மற்ற பாதைகளில் பயணிக்க ஆரம்பிக்கின்றன. மத்திய கிழக்கு பகுதியில் ஏற்பட்டுள்ள போர் பதற்றம் காரணமாக எந்த நேரத்திலும் போர் ஆரம்பிக்கலாம் என்ற சூழல் அங்கு நிலவுகின்றது. உயர்கல்வி மாணவர் சேர்க்கையில் இந்தியாவிலேயே முதல் நிலை தமிழ்நாடுதான். நாட்டின் முதன்மை உயர்கல்வி நிறுவனங்களுக்கு செல்லும் அரசு பள்ளி மாணவர்களின் கல்வி செலவையும் வெளிநாடு செல்லும் மாணவர்களின் முதல் பயணச் செலவையும் தமிழக அரசே ஏற்றுக்கொள்ளும் என முதல்வர் மு.க. ஸ்டாலின் அறிவித்திருக்கின்றார். நடப்பாண்டில் இதுவரை 1363 பேருக்கு எலிக்காய்ச்சல் கண்டறியப்பட்டு அவர்களுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாக தமிழக சுகாதாரத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இஸ்ரோ, நாசா இணைந்து சர்வதேச விண்வெளி மையங்களுக்கு வீரர்களை அனுப்பும் திட்டத்திற்கு அமெரிக்காவின் ஆக்சியோம் ஸ்பேஸ் நிறுவனத்துடன் ஒப்பந்தம் செய்யப்பட்டுள்ளது. இதில் பயணம் செய்ய ககன்யான் திட்டத்திற்கு தேர்வு செய்யப்பட்டுள்ள விமானப்படை விமானிகள் குழுவில் இருந்து இளம் வீரராக குரூப் கேப்டன் சுபான்சு சுக்லா தேர்வு செய்யப்பட்டுள்ளார். அமெரிக்க அதிபர் தேர்தலில் போட்டியிட ஜனநாயக கட்சி கமலா ஹாரிஸை அதன் வேட்பாளராக ஏகமனதாக தேர்ந்தெடுத்துள்ளது. காசா மீதான தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் இஸ்ரேல் மீது 70 ராக்கெட்டுகளை ஹிஸ்புல்லா அமைப்பு வீசியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஈரானில் படுகொலை செய்யப்பட்ட ஹமாஸ் அமைப்பின் அரசியல் பிரிவு தலைவர் இஸ்மாயில் ஹனியோவின் உடல் கத்தாரில் வெள்ளிக்கிழமை பெருந்திரளான மக்கள் இறுதி தொழுகைக்கு பிறகு அடக்கம் செய்யப்பட்டது. மேலும் பல அண்மைய செய்திகளுக்கு நம்பிக்கையுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.